Hi friends, இன்றைக்கி வீடியோவில் All in one powder, அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லா சத்துக்களும் இந்த ஒரு பவுடரில் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பவுடரை வந்து டெய்லி பாலில் கலந்து குடித்தாலும் சரி, ஸ்மூத்தியாக குடித்தாலும் சரி, ஒரு நாளுக்கு வேண்டிய விட்டமின், calcium, protein எல்லாமே இந்த ஒரு பவுடரில் உங்களுக்கு கிடச்சிரும். வாங்க பார்க்கலாம். ஒரு வாணலியில் பிஸ்தா, பாதாம், முந்திரி, அப்புறம் எல்லா சீட்ஸுமே கலந்து ஒரு கப்பு, ஒரு கப்பு வேர்க்கடலை, அப்புறம் இந்த பொட்டுக்கடலை, தோல் இருக்கிற பொட்டுக்கடலை ரொம்பவுமே protein இருக்குது, அதில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நல்லா வச்சுக்கும் உடம்பு உங்களுக்கு. அது ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப்பு ஓட்ஸு, அப்புறம் அரை கப்பு கருப்பு உளுந்து, அதான் calcium நிறையா இருக்குது. வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ ஏதோ ஒரு அது ஒரு அரை கப்பு, அரை கப்பு சியா சீட்ஸ் எல்லாமே கலந்து கொஞ்சமாக, ரொம்ப சகப்பாக வறுக்கணும்லாம் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக சூடானா போதும். ஓட்ஸ் கூட நீங்கள் ஒரு கப்பு ஒன்றரை கப்பு கூட எடுத்துக்கலாம், அது எல்லாமே உங்கள் இஷ்டம் தான். இந்த சியா சீட்ஸ், எள்ளு, அப்புறம் கருப்பு உளுந்து மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, மற்ற எல்லாமே நிறைய எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்குங்க போதும். நான் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய என்னோடய சேனலில் protein powder, A B C malt, biotin powder, calcium powder தனித்தனியாக கொடுத்துருக்கேன். calcium லட்டு, protein லட்டு நிறைய என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அது எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குறது, இது ஒரே இதில் எல்லாத்தையுமே கலந்து நீங்கள் குடிச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம் வீட்டில். அப்புறம் கடைசியாக அந்த இது மட்டும் ம மக்கானா மட்டும் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்குங்க, வாசம் சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வர எடுத்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உடையணும், அந்தளவுக்கு மொறு மொறு நல்லா வறுத்துக்குங்க. இல்லைன்னா சரியாக அரையாது மிக்சியில் போடும்போது. இப்படி பண்ணிங்கன்னா வாசனையும் நல்லாயிருக்கும். இதில் நிறைய calcium, விட்டமின் எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. இது நார்மலாகவே நீங்கள் ஸ்மூத்தி பண்ணும்போது இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்மூத்தியில் போட்டு கூட குடிக்கலாம். அது கொஞ்சம் ஒரு பத்து இது போட்டுக்கிட்டு கொஞ்சமாக அந்த ப-, பவுடரையும் போட்டு பண்ணிங்கன்னா ஸ்மூத்தி சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக இது எடுத்துக்கோங்க, டேட்ஸும் எடுத்துக்கோங்க இனிப்புக்கு. இல்லாட்டி இந்த இடத்துல நீங்கள் பனங்கற்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரை அது கூட இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். இது நான் ஃப்ளாக்ஸீட் சேர்த்துருக்கேன். ஃப்ளாக்ஸீட் ஏற்கனவே ஒரு பவுடர் வச்சுருப்பேன் நான். தினமும் ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு வெந்நீர் குடிச்சிப்பேன். அந்த ஃப்ளாக்ஸீட்ஸை வந்து பவுடராகவே கலந்துட்டேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு பவுடர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நான் அரைச்சிருக்கேன். Because நான் இந்த பவுடரை வந்து ஸ்மூத்தியாக தான் குடிப்பேன். டெய்லியும் காலையில் கொஞ்சமாக பனானா போட்டு, ஒரு பனானா ஏன்னா ஒரு ஆப்பிள் ஏன்னா மக்கானா கொஞ்சம் ஏதோ ஒன்று போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு ஸ்மூத்தியாக குடிக்கிறனால கொர கொரப்பாக ஆட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு பாலில் கலந்து குடிக்கணும்னா கொஞ்சமாக சலிச்சுக்குங்க. அதை சலிச்சுங்க ஆட்டுன்னு பாருங்க, நல்லா ஃபைன் பவுடராக வரும். இது வந்து நல்லா கொர கொரன்னு ஆட்டின பவுடர். இது வந்து நல்லா ஃபைனாக அரைச்ச பவுடர். பாருங்கள், ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்கள்.
இந்த மாதிரி ரெண்டாக கூட பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த ஸ்மூத்திக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு அது வந்து ஸ்மூத்தாக அரைச்சது வந்து பசங்களுக்கு பாலில் கலந்து கொடுக்குறதுக்கோசம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்மூத்தி பார்த்துடலாம். இந்த கொரகொரப்பாக ஆட்டின அந்த பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்குங்க. ஒரு பனானா போட்டுக்கலாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு பால் விட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணா அந்த சியா சீட்ஸ் கொஞ்சமாக நான் ஊற வச்சு வச்சுருந்து அதையும் கலந்துக்கலாம். அப்புறம் இந்த பாதாம் பிசின்னு இருக்கும் இல்லையா, அது ஊற வச்சுருந்தீங்க அதையும் கலந்துக்கலாம். ஸோ ஃபுல் ஒன் டேக்கான ஃபுல் எனர்ஜி ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் குடிச்சிங்கன்னா டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு பசிங்கிறதே கிடையாது. அவ்வளோ நல்லா இருக்கும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஆல் இன் ஒன் பவுடருக்கு ஏற்ற மாதிரியே எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச ஸ்மூத்தி ரெடி. நெக்ஸ்ட் நம்ம பாலில் கலந்து குடிக்கிற பார்க்கலாம். அந்த ஸ்மூத் பேஸ்ட் எடுத்துக்கலாம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சூடான பால் விட்டு கலந்து உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக சுகர் இல்லை நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். இது பாலில் வச்சு குடிக்கிறது பசங்களுக்கு கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கூட குடிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஸ்மூத்தியாகவும் குடிக்கலாம், பாலாகவும் குடிக்கலாம். நெக்ஸ்ட் இதை வச்சு லட்டு ஒன்று சொல்லித்தரேன் நான். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் லட்டுக்கு வந்து இந்த பவுடர் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நிறைய லட்டூஸ் என்னோடய இதில் போட்டிருக்கேன் நான், வீடியோவில் பார்த்துக்குங்க சேனலில். Calcium laddu, protein laddu, rava laddu, இந்த மாதிரி நிறைய லட்டூஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அவ்வளோ பவுடர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு பெரட்டி பண்ணாலே உங்களுக்கு அந்த பிடிக்கிற ஒரு லட்டு பிடிக்கிற பக்குவம் வந்துடும். இல்லைன்னா கொஞ்சமாக கொஞ்சம் பாலை கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. இப்போ நான் எதுவுமே போடலை, வெறும் அந்த நெய்யிலே வந்து பெரட்டினோடனே நல்லா பிடிக்க வந்துச்சு பாருங்கள். ஸோ இது ஒரு லட்டு ஒரு நாளைக்கு பசங்களுக்கு கொடுத்தாலே போதும், ஃபுல் டே எனர்ஜி அவங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் கூட சாப்பிட்லாம். விரதம் இருக்கும்போதோ இல்லை டயட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி லட்டு இந்த மாதிரி பவுடர்லாம் பண்ணி வச்சிங்கன்னா சட்டுன்னு போட்டு ஸ்மூத்தி இல்லை பாலில் கலந்து குடிக்கவோ லட்டு பண்ணி கொடுக்கவோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். All in one powder try பண்ணி பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.